வணக்கம் என் ஆரிய நட்புகளே. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் அதிர்ச்சியிலையும் பேரதிர்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரலாம், எனக்கும் கொண்டு வந்துருச்சு. ஆக்சுவலாக இனிமேல் இழப்பதற்கு ஒன்றுமில்லை அப்படிங்கிற கதையாக தான் போகுது. நானும் வந்து சுமிக்கு எவ்வளவோ வாய்ப்புகளை கொடுத்து பார்த்தேன். எப்படியாவது நம்ம குடும்பத்தோடு போய் சேர்ந்துடலாம், சரி பழையபடி வந்து நம்ம பேரனை பார்க்கலாம், பிள்ளைகளோட கொஞ்சம் விளையாடலாம் எல்லாமே நினச்சேன். ஆனால் வந்து இந்த சுமியோடைய வரட்டு கௌரவம் வரட்டு பிடிவாதத்தினால இப்போ நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதாவது மதுரையை விட்டே கிளம்புறதா. Welcome to Coimbatore. Madurai வந்து இனிமேல் எனக்கு வேணாம், குட் பை மதுரை, welcome Coimbatore அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். <clears throat> ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர் வந்து கோயமுத்தூர். பாண்டிச்சேரிக்கு போகலாமா கோயம்புத்தூருக்கு போகலாமான்னு சொல்லி பிளான் பண்ணேன். இந்த முடிவை நான் ஏன் எடுத்தேன்னு கேளுங்க அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா நான் கோயம்புத்தூர் போகிறதுக்கு உண்டான விஷயத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் இப்போ வந்து இப்போ நியூ இயருக்கு முன்னால் இருந்தே வீட்டுக்கு போகல. அதுக்கு முதல் 2 நாள், அப்புறம் நியூ இயரு, அதுக்கப்புறம் இன்றைக்கி தேதி 8, இன்னும் இப்போ இந்த இன்றைக்கி கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன். இன்றைக்கி கிளம்புனேன்னா நாளைக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டியது இருக்குது, வாய்தா. அதுக்கப்புறம் வர்றதுக்கு 10ஆம் தேதி தான் வருவேன். ஆக மொத்தத்தில் ஒரு 10-15 நாளாக வந்து போகலை, என் வீட்டுக்கே போகலை. என் வீடுனா என்ன, சுமியுடைய வீட்டுக்கு என் பேரனை பார்க்கல, என் பிள்ளைகளை பார்க்கல, சுமியை பார்க்கல, என் குடும்பத்தையே நான் பார்க்கல. எனக்குன்னு இருந்தது எங்கள் அம்மா, அதுவும் இறந்து போயிருச்சு. ஆக மொத்தத்தில் நான் எதுக்கு மதுரையில் இருக்கணும்? எனக்கு வந்து இங்கே இருந்தேன்னா எப்போ பார்த்தாலும் என் பேரை நினப்பு, நம்ம வீட்டுக்கு போக மாட்டோமா, பிள்ளைகளை பார்க்க மாட்டோமா, அவங்க கூட பேச மாட்டோமா, பழைய மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் நேரத்தை செலவிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க இருக்க எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் மனக்கவலையும் மன கஷ்டமும் அப்படியே ஒரு எதிர்பார்ப்பும் ரொம்ப அதிகமாகி அழுக அழுகையாக வருது, கோபம் வருது, பிபி ப்ரெஷர் ஏறுது, டென்ஷன் ஆகுது. இந்த வாழ்க்கை நான் எதுக்கு வாழணும்? அது இங்கே இருக்கிறதுனால தான் எனக்கு இவ்வளவும் தோணுது. மதுரைக்குள்ளேயே இருந்துக்கிட்டு என் குடும்பத்தையும் மதுரைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நான் போய் பார்க்காம இருந்தேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இதெல்லாம் யாருனால? சுமிங்கிற அந்த ஒரு ஆள்னால. நான் இவ்வளோத்துக்கும் வெக்கத்தை விட்டு நான் நேற்றும் ஃபோன் பண்ணிட்டேன். அதுக்கு முதையும் ஃபோன் பண்ணுறேன், ஃபோனை அட்டன் பண்ணலை. அதுக்கப்புறம் என் பெரிய மையன்ட்ட கேட்டேன், எங்கே இருக்காங்கன்னு கேட்டதுக்கு சம்மந்தக்காரமாக வீடுண்டாங்க. சரின்னு சொல்லி ஃபோன் பண்ணி எப்பா எதாவது வாங்கிட்டு வரவான்னு கேட்டால் இல்லை வர வேணாம் வேணாம்ட்டாங்க. அப்போ எதுக்கு வந்து நாங்கள் இருக்கணும் இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு? இவங்க எப்போ கூப்பிடுவாங்கன்னு சொல்லி என் வெக்கத்தை விட்டு இவங்கக்கிட்ட வந்து எவ்வளவு தான் இறங்கி போனாலும் என்னைய ஒரு மனுஷனாகவே மதிக்கலை. ஒரு புழு பூச்சியை கூட வந்து அந்த அளவுக்கு கூட என்னைய நினைக்கலை. அதை விட ரொம்ப கேவலமாக நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இங்கே இருக்கணும்? பேசாமல் நான் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூருக்கு போகிறேன், இன்றைக்கி நாளைக்கு வாய்தாவுக்கு முத நாளே போவேன் எப்பயும் போல். இன்றைக்கும் அதே மாதிரி தான் சூர்யா தான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்தாச்சு. இனிமேல் எப்படி நடக்கணுமோ, நம்ம வாழ்க்கை பாதையை எப்படி அமைச்சிக்கிட்டு போகணுமோ அப்படி போகிறதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இன்னமும் வந்துக்கிட்டு சுமியை பிடிச்சி தொங்கிக்கிட்டு எப்போ கூப்பிடுவீங்க, எப்போ வருவீங்க, உங்களுக்கு தினம் போனை போட்டு கறி மீன் வேணுமா, உங்களுக்கு சாப்பிட என்ன வாங்கிட்டு வர, இந்த இதே வேணாம். அவங்களுக்கு வந்து ஒரு ஆளை வந்து எப்படி சொல்கிறது, மரியாதை இருக்கிற இடத்துல தான் நான் இருக்கணும். எனக்கு மரியாதை கிடைக்கிற இடம் சூர்யா கிட்ட தான் கிடைக்கிது. நல்லா பார்த்துட்டேன். அவள் காசுக்காரக்கா இருக்காளோ பணத்துக்கார இருக்காளோ அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். எனக்குன்னு சொல்லி ஏதோ மரியாதையாக நடத்துகிறாள்ல, அப்பப்போ சண்டை வரத்தான் செய்யும். எதுக்கு வருது? என் மேலே உள்ள அதிகமான பாசத்தினாலையும் என் மேலே வச்ச அன்புனாலையும் தான் என்னை யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் சண்டை வருது. வேறு எதுக்காகவும் சண்டை போடுறாளா? நான் வேறு ஏதாவது பொம்பளைகள்கிட்ட போயிட்டேன், இல்லை வேறு யார் கூடயாவது போய் படுத்துட்டேன், இல்லை வேறு யாருக்கும் வந்து காசை செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியா சண்டை போடுறா? இல்லை இல்லை, என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிறதுக்கே அவளுக்கு அவ்வளோ கோவம் வருதுன்னா அப்போ என் மேலே அம்புட்டு பாசத்தை வச்சுருக்கான்னு தான் அர்த்தம். ஸோ வந்து அவளுக்காவது நம்ம உண்மையாக நல்லவனாக ஒரு விசுவாசமாக இருப்போம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டேன். அது இங்கே இருந்தால் அது சரிப்பட்டு வராது. ஏன்னா இந்த இடம் வந்து எங்கள் அம்மா வீட்டிலேயே இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்கள பார்க்க போகாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப வலியை கொடுக்குது. பேசாமல் கோயம்புத்தூரில் போய் செட்டில் ஆயிடலான்னு பார்க்குறேன். இன்றைக்கி போகிறேன். போய் கோயம்புத்தூரில் ஒரு நல்ல வீடாக பார்த்து கோவை கார்த்திகிட்டேயோ இல்லை வந்து காவியாட்டையோ சொல்லியோ இல்லை வேறு அங்கே எனது நட்புகள் நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் தெரிஞ்சவங்க இருக்காங்களாம், கோவை சசிமா, அப்புறம் இன்னும் சில பேர் இருக்காங்களாம். அதனால் ஒரு ரவுண்டு அடித்து கோயம்புத்தூரில் ஒரு வீடை பார்த்து பேசாமல் அங்கேயே செட்டில் ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேன். வாழ வச்ச ஊர் மதுரை தான், என்னை வளர்த்து விட்ட ஊரும் மதுரை தான், வந்தார வாழ வைக்க ஊருன்னு சொல்லி ஒரு பேரே இருக்குது. இவ்வளோ பெரிய பேர் புகழும் உள்ள ஒரு ஊரை விட்டு காலி பண்ணி நான் கோயம்புத்தூருக்கு போகிறேன்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. வேறு வழி இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த மாதிரி அமைஞ்சு போச்சு. ஏன்னா ஒருத்தவங்களை தாங்குற அளவுக்கு தான் தாங்க முடியும். ஒரே இதாக போட்டுக்கிட்டு நானே வந்து வாண்டடாக போய் என்னப்பா என்னப்பான்னு கேட்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்கலை. முதல்ல நானும் சூர்யாவும் நேற்று நைட்டு எவ்வளோ பேசணுங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். பாண்டிச்சேரிக்கு கூட போயிடுவோமாப்பா, அங்கே கூட போய் கூட நம்ம இருப்போமா அப்படின்னு சொல்லி கூட நேற்று பிளான் பண்ணேன். ஆனால் பாண்டிச்சேரி வந்து நம்ம அந்த அந்த மழை நேரம் அந்த குளிர் நேரம் மாத்திரம்தான் நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் உப்பு காற்றாக இருக்கும், உங்களுக்கும் சேராது, எனக்கு ஸ்கின் அலர்ஜி மாதிரி வந்துடும். அதனால் வந்து பாண்டிச்சேரி வேணாம். அதுக்கு கோயம்புத்தூர் வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க. நம்மளுமே வந்து குண்டாஸில் போய் இருந்தப்போ நான் ஒரு வருஷம் இருந்திருக்கேன், நீங்கள் 10 மாதம் இருந்தீங்க. அது வந்து ஒரு ஊட்டி மாதிரி, அரை ஊட்டி, நல்லா கூலிங் கிளைமேட்டு, எப்பயுமே வெயில் காலத்தில் கூட நல்லா குளு குளுன்னு இருக்கும். அதனால் வந்து கோயம்புத்தூருக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி 2 பேருமே சேர்ந்து ஒரு மனசாக தான் இந்த முடிவு எடுத்திருக்கோம். முதல் திருப்பூர் போகலாமான்னு கூட ஒரு பிளான் பண்ணோம். பேசாமல் தாராபுரத்தில் தானே பசங்க படிக்கிறாங்க, திருப்பூரில் கூட பழைய மாதிரி, ஏன்னா உனக்கு தெரிஞ்ச ஊர், அங்கே கூட போய் முந்தி மாதிரி இருப்போம், செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இல்லை வேணாம், அங்கே இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இவன் பாலவிநாயகன் வந்துடுவான். திடீர் திடீர்னு வந்து பாலவிநாயகன் அங்கே தான் வேலை பார்க்குறேன். அதுக்கு பக்கத்தில் திருப்பூருக்கு பக்கத்தில் தான் ஏதோ ஒரு ஊர் சொன்னான், பேர் ஞாபகத்துக்கு வரல, அங்கனக்குள்ளே தான் வேலை பார்க்குறேன். அதனால் அவன் வந்து தண்ணியை போட்டுட்டு வந்து திருப்பூருக்கு வந்தால் தகராறு பண்ண ஆரம்பிச்சிருவேன். அதனால் வந்து திருப்பூர் வேணாம், தாராபுரமும் வேணாம், கோயமுத்தூர் நல்ல ஊர், பேசாமல் அங்கே போவோம். உங்களுக்கு யூடியூப் மாத்திரம் இல்லை, வேறு ஏதாவது வந்து சொந்தமாக ஒரு ஆட்டோ கன்சல்டிங் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு பிரியாணி கடை, இல்லை வேறு ஏதாவது ஒரு டிஃபன் சென்ட்ரு, இல்லை வேறு உங்களுக்கு தெரிஞ்சது என்னமோ அதை வந்து நீங்கள், நான் என்ன பிரியாணி நல்லா ரெடி பண்ணுவேன், அதனால் வந்து பாய் வீட்டு பிரியாணி, இல்லை வந்து கல்யாண பிரியாணி, இல்லை நிக்கா பிரியாணி அப்படின்னு போட்டு டிக்டாக் சூர்யா சிக்கா, இல்லை சிக்கா சூர்யா பிரியாணி ஸ்டால், இல்லை சிக்கா சூர்யா மட்டன் ஸ்டால், இல்லை ஏதாவது ஒரு கடையை வைப்போம், இல்லை ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் கடையோ, இல்லை செல்ஃபோன், எதுவோ ஒன்று. பொழைக்கிறதுக்கு வந்து அங்கே 1000 வழி இருக்குது. நம்ம அங்கே போய் வந்து நல்ல ஒரு தொழிலை தொடங்கி அமோகமாக நம்ம வந்து வெற்றி அடைஞ்சு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. உண்மையிலே சொல்கிறேன், எந்த அளவுக்கு எனக்கு மதுரை சப்போர்ட் பண்ணிச்சோ அந்த அளவுக்கு எனக்கு கோயமுத்தூர் மேலேயும் எனக்கு வந்து நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது. எனக்கு அந்த ஊர் ரொம்ப பிடிச்ச ஊர். கிளைமேட்லேயும் சரி, ஆள்களுடைய பழக்க வழக்கம், அதே மாதிரி அவங்க பேசுகிற அந்த தமிழ், கொங்கு தமிழ், அது போக எல்லாரையும் கூப்பிட்ற மரியாதையாக வாங்க போங்க அப்படின்னு சொல்லி பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஒரு பெஸ்ட்டான ஊராக எனக்கு கோயமுத்தூர் வந்து எனக்கு தெரியுது. அதனால் மதுரையிலேருந்து நான் வந்து கனத்த இதயத்தோடு மதுரையை விட்டு பிரிகிறேன். இது வந்து நான் ஆழமாக யோசித்து தான் எடுத்திருக்கேன். சூர்யாவோட கட்டாயத்திலேயோ இல்லை வேறு யாருடைய கட்டாயத்திலேயோ இந்த முடிவை நான் எடுக்கலை. எனக்காக தோணுச்சு, எதுக்கு நம்ம தேவையில்லாமல் இங்கே இருக்கணும், இங்கே இருந்து இருந்து தினம் தினம் அப்படியே குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கிற அந்த வருத்தத்தையும் தவிப்பையும் நம்ம அப்படியே தாங்கிக்கிட்டு என் மனசு அந்த அளவுக்கு தாங்கிறதுக்கு சக்தி இல்லை. ஓப்பனாக சொல்லப்போனால் நானும் சரி பார்த்துட்டேன், ஒரு வாரம் 10 நாளாக எப்படியாவது நம்மளை கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கன்னு பார்த்து பார்த்து எனக்கு சலிச்சு புளிச்சு போச்சு. இனியும் வந்து சுமியோட புடிவாதம் இப்போ தெரியாது சுமி, உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன் நல்லா கேட்டுக்க. என்னடா இதே ஒரு காலத்தில் சொன்னேன், நான் வந்து உன்னை விட்டு பிரிஞ்சேன்னா திருப்பி நீயே என்னை தேடி வந்தாலும் என்னோடய அன்பு உனக்கு முழுசாக கிடைக்காது, நல்லா யோசிச்சுக்க யோசிச்சுக்கன்னு சொன்னேன் ஒரு காலத்தில். அப்பையும் நீ இப்படி தான் என்னை உதாசீனப்படுத்தின. அதுக்கு உண்டான பலனை இப்போ நீ அனுபவிச்ச. என்னை நீ எத்தனையோ நாள் அழுது புலம்பி தவிச்சு கூப்பிட்டு இருந்திருக்க. அப்போல்லாம் நான் உன்கிட்ட வந்து சேரலை, வேணான்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுட்டேன். இப்போ நான் வருத்தப்படுறேன், நம்ம குடும்பத்தோடு சேரணுமே, நம்ம பிள்ளைகளை பார்க்கணுமே, பேரனை பார்க்கணுமேன்னு. ஆனால் நீ வந்து என்னை இப்போ உன்னுடைய வரட்டு கௌரவம், பிடிவாதம், உன்னை யாரோ பின்னால் இருந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலியமாக உன்னை இயக்குற சக்தி, இதனால் வந்து நீ இப்போ என்னை வந்து ரொம்ப உதாசீனப்படுத்துகிற. இதுக்கு உண்டான பலனையும் நீ பிற்காலத்தில் அனுபவிப்ப. பார்த்துக்கிட்டே இரு, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். நான் செஞ்சிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ இப்பயும் நினப்ப இதெல்லாம் சும்மா ஒரு நம்மளுக்கு விளையாட்டுக்கு சொல்கிறாரு, பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக சொல்கிறாருன்னு சொல்லி நீ நினப்ப. கிடையாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. நானும் உனக்காக பல வாய்ப்புகளை கொடுத்து சரி எப்படியாவது நம்ம குடும்பம் நம்ம குழந்தைங்க அப்படின்னு சொல்லி இருந்த காலம்லாம் இருந்தேன். ஆனால் இப்போ என்னால் ரொம்ப வெக்ஸாகி போய் மன அப்படியே உடஞ்சி போய் தான் நான் போகிறேன். இந்த முடிவுலேருந்து எந்த மாற்றமும் கிடையாது. நாங்கள் நேற்று நைட்டு நானும் சூர்யாவும் தூங்கும்போது 3:30 மணி.
எவ்வளவோ யோசிச்சுட்டோம். வேணாப்பா, நான் கூட சொன்னேன், பேசாமல் அதுக்கு மதுரையிலே கூட ஒரு கடைக்கண்ணியை வச்சு நான் பார்த்துக்கிறேன். என் பையனுக்கு வேறு கல்யாணம் இருக்குது, அதை வேறு அவனுக்கு நான் இருந்தால் தான் நடத்தணும், அதுக்காகவாவது நான் இங்கே இருந்தாகணும் அப்படிலாம் சொன்னேன். ஆனால் வந்து சூர்யா சொன்ன ஒரே வார்த்தை, அதுக்கு உன் பொண்டாட்டி ஒத்துழைக்கணும்ல, நீ வந்து சரி சரின்னு தான் சொல்கிற, உன் மகன் கல்யாணத்து வரைக்குமாவது நீ இரு, கூடவே இரு, கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நம்ம வெளியூர் போவோங்கிறதான் எங்கள் பிளானே. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையை பார்க்கும்போது நீயே உன் குடும்பத்துக்கு இறங்கி போய் உன் பொண்டாட்டி காலில் விழுந்தாலும் நீ கண்ணீர் வடித்தாலும் உன் பொண்டாட்டி வந்து ஒரு கல் மனசுக்காரியாக இருக்கிறா. நானும் பார்த்துருக்கேன் எத்தனையோ பொம்பளைகளை, இப்படி ஒரு கல் நெஞ்சக்காரியை நான் வந்து பார்த்ததே கிடையாது சிக்கான்ட்டான். ஒரே வார்த்தையில் நீ என் கூடயும் தான் எத்தனையோ நாள் சண்டை போட்டிருக்க. ஒரு 2 நாள் சண்டை போடுவோமா, 3 நாள் சண்டை போடுவோமா, ஒரு வாரம் சண்டை போட்டிருப்போமா, எப்படினாலும் நம்ம அடுத்து வந்து ஃபோனில் பேசிடுவோம், சமாதானமாக போயிடுவோம். நான் வந்து உன் கூட வந்தவ, 5 வருஷம் வாழ்ந்தவ, எனக்கே உன் மேலே இவ்வளோ பாசமும் நீ வந்து உன்னை மிஸ் பண்ணக்கூடாதுங்கிற அந்த ஒரு எண்ணமும் வெறியும் இருக்கும்போது 25 வருஷம் வாழ்ந்தவ எப்படி இவ்வளவு வந்து ஒரு கல் நெஞ்சத்தோடு இருக்கிறா, எப்படி இவளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மனமாற்றம் வந்துச்சு? அப்போ டெஃபினட்டாக அவள் யாரையோ லவ் பண்ணுறா, எங்கிட்டோ அவள் வந்து வேறு பக்கம் அவளுடைய மைண்ட் தாட்டு வந்து போயிருச்சு. அதனால தான் உன்னைய வந்து இவ்வளோ தூரம் மதிக்க மாட்டேங்கிறா. இவ்வளவு சொல்கிறீங்களே, நானே கேட்குறேன், சூர்யா வந்து சொல்லி ஏற்றி விட்டு அவள் தலையண மந்திரம் போட்டு தான் நான் இதெல்லாம் பேசணுங்கிறதெல்லாம் கிடையாது. நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு? 6 to 7 live போட்டேன்ல, கண்ணீர் விட்டு அழுதேன்ல, எவ்வளோ பேர் தெரியுமா என் தங்கச்சிங்க ஃபோன் பண்ணி அண்ணே அழாதீங்க, வாட்ஸ்அப்பில் எத்தனை பேர் மெசேஜ், அண்ணே நாங்கள் இருக்கோம்னே உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் இப்போ மெசேஜ் வந்து வந்திருக்கு தெரியுமா, வாய்ஸ் அவுட்டு கொடுத்துருக்கீங்க. ஆனால் இந்த சுமி ஒரு வார்த்தை ஒரு ஃபோன் பண்ணி அழாதீங்கங்க, அதெல்லாம் அப்படி உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுங்க, நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் அவளை வந்து பார்த்துக்கிறேங்க, அவளும் என் கூடவே இருப்பாங்க, உங்களை வந்து எடுத்துகிட்டு போய் அடக்கம் பண்ணுற வரைக்கும் நாங்கள் அவளை கூட வச்சுக்கிருவோங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கருத்து அவளையே விட்டுரு, ஏங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுகிறீங்க, ஏங்க அபசகுனமாக பேசுகிறீங்க, பேசாதீங்கங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்கங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் பண்ணியிருக்கணும்ல, பண்ணவே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? எந்த அளவுக்கு என் மேலே பாசமாக இருக்காங்கன்னு இப்போ தெரியுதா? கடவுள் மேலே ஆணையாக சொல்கிறேங்க, குர்ஆன் மேலே ஆணையாக, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன். நேற்று நைட்டு அழுதேன்ல, எவ்வளவோ பேர் கண்ணுக்கு தெரியாத உறவுகள் எங்கெங்கோ இருக்காங்க. இப்போ கூட காலையில் இப்போ வர்றதுக்கு முன்னால் காஷ்மீர்லேருந்து ஒரு பொண்ணு, பாரதி மாறன் அந்த பொண்ணு பேர், அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணி அண்ணே அழாதீங்கண்ணே, நாங்கள் இருக்கோம்ண்ணே, உண்மையிலே கடைசி வரைக்கும் உங்களுக்கு சூர்யா வந்து கூடவே இருப்பாங்கண்ணே, நீங்கள் எதுவும் வருத்தப்படாதீங்கண்ணே, எதுவும் அத்தை இது அக்கா எதுவும் ஃபோன் பண்ணாங்களாண்ணே சுமி அக்கா அப்படின்னாங்க. இல்லைம்மா அப்படின்னு. ஏதாவது ஒன்றா வாங்கினே, காஷ்மீருக்கு வாங்கினே, நாங்கள் இருக்கோம்னே, எங்கள் வீட்டுக்கு வாங்கினே அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை அவ்வளோ தூரம் அன்பாக ஆதரவாக அவ்வளோ தங்கச்சிங்க என்கிட்ட பேசுகிறாங்க. ஆனால் கட்டின பொண்டாட்டியாக 25 வருஷமாக என் கூட குடும்பம் நடத்தி 3 புள்ள பெத்த நீ நேற்று ரத்த கண்ணீர் விடாத குறையா நான் அழுதேன்ல. ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சரிங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க பார்த்துக்கிறலாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை என்னை கூப்பிட்டு பேசுனியா? இல்லை இப்போ வரைக்கும் நான் இந்த வீடியோ போடுற இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு நீ ஒரு ஃபோன் பண்ணியிருக்கியா? இல்லை இல்லை. அப்போ எந்த அளவுக்கு என் மேலே வந்து என் பொண்டாட்டி நீங்கள் சொல்கிறீங்களே, உங்கள் அண்ணி, உங்கள் அத்தை, உங்கள் அக்கா பாசமாக இருக்கான்னு பார்த்தீங்களா? எல்லாமே வேஷம். அவன் மைண்டு வேறங்கிட்ட போயிருச்சு. அதான் நான் சொல்கிறேன்ல, ஒருத்தன் உசுரோடு இருக்கும்போது அவன் அருமை தெரியாது, ஒருத்தன் உள்ளூரில் இருக்கும்போது அவனோட அருமை தெரியாது. இதே நான் கிளம்பி நான் கோயம்புத்தூருக்கோ எங்கிட்ட போயிட்டேன்னா அப்போ அங்கே உட்காந்துக்கிட்டு வாங்க வீடியோ காலில் உங்கள் பேரை உங்கள்கிட்ட பேசணுங்கிறேன், உங்கள் பேரை உங்கள்கிட்ட வந்து பேசணுங்கிறேன்னு சொல்லி நான் எல்லாம் ஜாமான் சட்டெல்லாம் அள்ளி மூட்டை முடிச்ச கட்டி இங்கேருந்து பேக்கர்ஸ் மூவர்ஸில் 20-25,000 ரூபா கேட்பாங்க. இங்கேருந்து கொண்டு போய் சேர்க்கறது கோயம்புத்தூருக்கு ஷிஃப்ட் ஆகுறதுங்கிறது என்ன சாதாரண விஷயமா? எல்லாத்தையும் பேக் பண்ணி இங்கேருந்து, ஏன்னா திருப்பூர்லேருந்து நாங்கள் மதுரைக்கு வரும்போதே 15,000 ரூபா கொடுத்தோம். எப்போ 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னால். இப்போல்லாம் வந்து கோயம்புத்தூர் அது வந்து 150 கிலோமீட்டரோ 160 கிலோமீட்டரோ மதுரை டு திருப்பூர், அதுக்கே 15 ரூபா கேட்டாங்க. இப்போ கோயம்புத்தூர் 225 கிலோமீட்ரு, கண்டிப்பாக 25 ரூபா கேட்பாங்க. நான் ஒரு முடிவு எடுத்து இப்போ இங்கேருந்து போயிடுறேன்னு வைங்க, அங்கே போனதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு உங்கள் பேரை உங்களை பார்க்கணுங்கிறேன், உங்கள் பேரை உங்கள்கிட்ட வீடியோ காலில் பேசணுங்கிறேன், வாங்கன்னு கூப்பிட்டா நான் திருப்பி அங்கேருந்து நான் ஷிஃப்ட் ஆகி வர முடியுமா? போக 25,000 ரூபா, வர 25,000 ரூபா, 50,000 ரூபா உங்காம திங்காமல் போயிடும். அப்போ இவ விடுவாளா சூர்யா? என்ன விளாட்றீங்களா புருஷனும் பொண்டாட்டியும்? நீ நினச்சா வந்து கோயம்புத்தூருக்கு வாம்ப, அப்புறம் திருப்பி அங்கேருந்து திருப்பி மதுரைக்கு ஷிஃப்ட் ஆகும்ப என்னைய பார்த்தா உங்களுக்கு என்ன இழிச்சவா கூணா மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி இவ கேட்பாளா கேட்க மாட்டாளா சூர்யா? நானும் வாய்ப்புகள் கொடுத்து பார்த்துட்டேன், சுமிக்கு எத்தனையோ வாய்ப்பு கொடுத்துட்டேன். இப்பையும் சொல்கிறேன், கோயம்புத்தூர் போய் வீடு பார்க்க போகிறேன், வீடு பார்ப்பேன். நான் போயிட்டு வந்து திருப்பி இப்போ நான் பப்புவை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் கிளம்ப போகிறேன். சுமிக்காக நான் போகலை, என் பப்புவை போய், ஏன்னா என் பப்புவை கூட்டு போக முடியாது, அதனால் என் மயங்க இருக்காங்க. நான் நேராக போவேன், வீட்டு வாசலில் போய் நின்று என் மகனுக்கு ஃபோன் பண்ணுவேன். கதவை திறந்தோன்னே அப்படியே போய் பப்புவை விட்டுட்டு நான் அப்படியே கோயம்புத்தூருக்கு கிளம்பிடுவேன். போயிட்டு அங்கே வீடும் பார்ப்பேன். அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னால் மதுரைக்கு வருவேன். நாளைக்கு போய் கோர்ட்டு வாய்தா அட்டன் பண்ணிவிட்டு நாளைக்கு நைட்டோ நாளை கழித்து காலையிலையோ திருப்பி சுமி உன் வீட்டுக்கு வருவேன். நீ வந்து வேணாம் இந்த பிரச்சனையெல்லாம் விட்டுருங்க, நான் இனிமேல் கரெக்டாக இருக்கிறேன், நீங்கள் எப்பயும் போல் வாங்க போங்க அப்படின்னு சொல்லி நீ சொல்லி சரின்னு சொல்லி ஒரு ஆறுதலான வார்த்தைகளை பேசி சமரசமாக போனால் கண்டிப்பாக நான் கோயம்புத்தூருக்கு போக மாட்டேன், வீடு பார்க்குறதையும் நிப்பாட்டுவேன். அதை தவிர்த்து திருப்பி நான் மதுரைக்கு வந்தும் நீ பிடிவாதமாக இவன் என்ன பேசுகிறது நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லி என்னைய மூணாம் மனுஷன் மாதிரி நீ பார்க்க ஆரம்பிச்சேன்னா அதுக்கப்புறம் நான் உனக்கு நிரந்தரமாக கிடையாது. முழுக்க முழுக்க நான் சூர்யாவுக்கு மாத்திரமே சொந்தம். நல்லா யோசித்து ஒரு முடிவு எடுத்து வை.
உனக்கு இது வந்து கட்ட கடைசி சான்ஸு. இதுக்கு மேலே உனக்கு இன்னும் ஒரு சான்ஸு நான் கொடுக்க போகிறதே கிடையாது. யோசனை பண்ணிக்க, யோசனை பண்ணிக்க, யோசனை பண்ணிக்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இது மாதிரி தான் போனதுக்கப்புறம் அந்த மௌன கீதங்கள் படத்தில் பாக்கியராஜை பார்த்து சரிதா வந்து அழுதுகிட்டு நிற்பாங்க பாரு, அந்த கதையை ஆயிடக்கூடாது. யோசனை பண்ணிக்க. முடிவு இதுதான், இது கடைசி வாய்ப்பு. பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் உன் கையில் தான் இருக்குது. விளையாட்டுக்கு பேச மாட்டேன், விளையாட்டுக்கு பேசின காலம்லாம் முடிஞ்சு போச்சு. இதுதான் உனக்கு ஃபைனல் வாய்ப்பு. இவ்வளோ தான், பார்த்துக்கிறலாம் மக்களே. நான் கிளம்புறேன். போயிட்டு மற்ற வீடியோக்களை 6 மணி லைவில் சாயங்காலம் கோயம்புத்தூரில் சந்திப்போம். பாய்.